Samayam tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியல்ல ரொம்ப பரபரப்பா இருக்கிற நிலையில இன்று நம்மோட பேச இணைஞ்சிருக்காரு திமுகவோட செய்தி தொடர்பாளர் திரு சரவணன் அவர்கள். சார், சட்டமன்ற தேர்தலுக்கு எப்படி சார் தயாரிட்டு இருக்கீங்க?
லாஸ்ட் ஃபோர் இயர்ஸ்ல நம்முடைய அரசு, திமுக அரசு என்னென்ன சாதனைகளை செய்திருக்கிறதோ அதெல்லாம் வந்து கிரியேட்டடா ஒரு ப்ரோ இன்கம்பன்சி வேவ் என்று சொல்லலாம். ஸோ அதனால ஈஸியா இருக்கு, மக்களை அணுகுவது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கு. யூஸ்வலா ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். ஆனா இந்த திட்டங்கள் தமிழ்நாடு
சார், ஆனா தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு பிரச்சனை நிறைய இருக்கு, போதை கலாச்சாரம் நிறைய இருக்கு அப்படின்லாம் எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டிட்டு இருக்காங்களே
அவங்க என்ன பண்ண முடியும்? இப்படிதான் குற்றம் சாட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். போதை ஜாஸ்தியா இருக்குன்றாங்க. சொல்லக்கூடியவர் அதிமுகவுடைய நிர்வாகி வந்து போதை மருந்து கடத்தல ஈடுபட்டிருக்காரு. சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டதுன்றாங்க. அதிமுக எம்எல்ஏ உடைய தோட்டத்துல வந்து காவலர்களை வெட்டி கொல்றாங்க. பாஜகவை பாத்தீங்க அப்படின்னா ஊர்ல இருக்க எல்லா ரவுடியும் சேர்த்து வச்சுக்கிட்டு பதவி கொடுத்து பொறுப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் என்ன அருகதை இருக்கு சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுவதற்கு? இப்போ எதிர்கட்சியாக வந்து சட்டம் ஒழுங்கை பத்தி பேசக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஐயா நீங்க பேசலாம், கண்டிப்பாக பேசலாம். நிஜமாவே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னா பேசலாம். எதை அளவுகோலாக கொண்டு நீங்க வந்து சட்டம் ஒழுங்கை வந்து அளவிட முடியும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரா டேட்டா ரா டேட்டா எடுத்தீங்க அப்படின்னா ஐயா பத்து வருஷத்துல எத்தனை குற்றங்கள், அதிமுக ஆட்சியில எத்தனை குற்றங்கள் நடந்திருக்கு ஆவரேஜா ஒரு வருஷத்துக்கு, திமுக ஆட்சியில எவ்வளவு குற்றங்கள் நடந்திருக்கு ஆவரேஜா பாத்தீங்க அப்படின்னா சராசரியாக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து நம்ம இந்த கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ டேட்டாவை எடுத்தோம், இல்ல என்சிஆர்பி டேட்டாவை எடுத்தா கூட பாத்தீங்க
சார். எஃப்ஐஆரே போட மாட்டாங்கலாம் குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க சார்.
வரேன், அதுக்கெல்லாம் வரேன் இருங்க. இப்போ எப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஆயிரத்தி எட்நூறு வரைக்கும் average last A D M K government ten இயர்ஸ்ல. டிஎம்கே கவர்மெண்ட்ல வந்து அது சற்று குறைந்திருக்கிறது, கொடுங்குற்றங்கள் வந்து சற்று குறைந்திருக்கிறதுன்னு சொல்லி டிஜிபி வந்து அறிக்கை கொடுத்திருக்காரு, பேட்டி கொடுத்திருக்காரு. Thousand three hundred to thousand four hundred. So இப்படி இருக்கும் பொழுது சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது அப்படின்னா அதை அது வந்து மக்களை ஏமாற்றும் ஒரு செயல் தானே. அதே போல இது ஒரு இது ஒரு அளவுகோல். இன்னொரு அளவுகோல் என்ன அப்படின்னா, யாராவது மேல குற்றங்கள் நடக்குது சார், ஆனா நீங்க சொல்றது மாதிரி நடவடிக்கை எடுக்கவே மாட்றாங்க, இவர் வந்து இந்த கட்சியை சார்ந்தவர், இவர் பெரிய பணக்காரர், இவர் மிக செல்வாக்கு மிக்கவர், அதனால அவர் மேல நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஏதாவது ஒரு வழக்க சொல்லுங்களேன். ஐயா நம்ம இருக்கிறது வந்து ஒரு சோசியல் மீடியா யுகம். என்ன நடந்தாலும் அதை போட்டோ எடுத்து போடுறாங்க, வீடியோவா போடுறாங்க, பிரைவசின்றதே கிடையாது. என்ன நடந்தாலும் தமிழ்நாட்டின் எந்த முக்கில் எந்த நேரத்துல நடந்தாலும் அடுத்த நிமிஷம் அது வந்து இன்டர்நேஷனல் நியூஸ், அப்படி ஒரு சூழ்நிலையில இருக்கும். ஸோ நான் நீங்க இருக்கீங்க, பத்திரிகையாளராக இருக்கீங்க, ஏதாவது ஒரு குற்றத்துல வந்து திமுக அரசு வந்து ஒரு சார்பு நிலை எடுத்து விசாரணையை முடக்கி விட்டது, இவங்களை தப்பிக்க விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சொல்லுங்க sir. See, it's not crime but the response to the crime that matters. ஒரு திமுக எம்பி கைது செய்யப்பட்டு சிறையில இருந்தார் சார், இது வேற எந்த இதுல நடந்திருக்கு இதை போல?
சார்
சோ இவர்களுடைய இந்த வாதங்கள், இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் எடுபடாது. பட் வழியில மக்களை போய் பாக்குறாங்க அப்படின்னும் போது ஏதாவது ஒரு கருத்துக்களை அவர்கள் சொல்லிக் கொண்டு தானே இருக்கணும்.
சார், அரசு ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்து ஒரு இணை அரசாங்கமே நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு உயர்நீதிமன்றம் குற்றச்சாட்டுது சார்.
அதுக்கு
உயர்நீதிமன்றம் ஒரு கருத்து வைக்கிறாங்க.
அதுக்கு அதுக்கு வந்து அரசு வழக்கறிஞர் பதிலடி கொடுத்திருக்காரு. என்ன சொல்றாரு? ஐயா, இந்த அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருப்பது திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி அதற்கு அதே நீதிமன்றத்துல என்ன நடந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி பதிலடியை கொடுத்திருக்கிறார். என்னால பல உதாரணங்களை சொல்ல முடியும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், சில எக்ஸாம்பிள்ஸ் என்னால கோடிட்டு காட்ட முடியும். நீங்க பார்த்திருப்பீங்க, தமிழ்நாட்டுடைய முதல்வர் எப்படி எல்லா விஷயங்களையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஒரு ஒரு ஒன் இயர் இருக்கும், ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் இருக்கும். கன்னியாகுமரியில ஒரு மூதாட்டி பஸ்ல இருந்து இறக்கி விடப்படுறாங்க. சரியா? எதுக்கு? மீன் கொடையை தூக்கிட்டு போனது. அது ஒரு செய்தியா வந்துச்சு. உடனடியாக அதுல முதல்வர் தலையிடுகிறார். எப்படி பண்ணலாம் இதுன்னு சொல்லிட்டு அந்த நடத்துனர் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார். மன்னிப்பு கேட்கிறார் அந்த மூதாட்டி கிட்ட. ஆஹ் ரெண்டு பேர் மேல போராட்டம் நடத்தினாங்க, விவசாயிகள் போராட்டம் நடத்தினாங்க, அவங்க மேல குண்டாஸ் போட்டாங்க. உடனடியாக முதல்வருடைய கவனத்துக்கு வந்த பிறகு உடனடியாக அது வந்து இது பண்ண செய்து ரிவ்யூ பண்றாங்க. அதை ரிவ்யூ பண்ணி குண்டாஸை ரிவோக் பண்றாங்க. சார், இப்படி அது எத்தனையோ விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். தமிழ்நாட்டு முதல்வர் he has absolute grip over what is happening. என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், யாரை எதற்கு பயன்படுத்த வேண்டும் அப்படின்றதை எல்லாம் நன்றாக அறிந்திருக்கிறார் தமிழ்நாட்டின் முதல்வர். ஸோ இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை வந்து ஏற்கொள்ள முடியாது.
சார், இப்ப சமீப காலமா ஆணவ படுகொலை என்பது வந்து ஒரு பெரும் பேசுபொருளா இருந்தது. இப்ப கவின் ஆணவ படுகொலைக்கு எட்டு நாளுக்கு அப்புறம் தான் முதலமைச்சர் போன் பண்ணி ஆறுதல் சொல்லி தெரிவிக்கிறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. இப்ப சமூக நீதி பேசுற மண்ணில், பெரியார் மண்ணு அப்படின்னு சொல்ற மண்ணில் இந்த அளவுக்கு ஒரு ஆணவ படுகொலை நிகழ்ற அளவுக்கு தான் நம்ம தமிழ்நாடு இன்னமும் இருந்துகிட்டு இருக்கா?
சரி, சாதி என்பது வந்து ஒரு இரண்டாயிரம் வருடங்களாக இருக்கக்கூடிய ஒரு கட்டுமானம். அதை வந்து பெரியார் வந்து நூறு வருஷம் தாங்க ஆயிருக்கு. பெரியாருடைய கொள்கைகளை ஏற்று இப்பதான் இது பண்ணிக்கிட்டே இருக்கோம். சாதிகள் ஒழிய வேண்டும், டோட்டலா இருக்கக்கூடாது என்பது நம்முடைய ஆசை. ஆனா அது நிறைவேறி இருக்கா அப்படின்னா இல்ல. அந்த பயணம் சென்று கொண்டேதான் இருக்கிறோம். அதுல வரக்கூடிய சில சில சறுக்கல்கள், சில சில சறுக்கல்கள் இது மிகவும் மனதுக்கு மிகவும் பாரத்தையும் மிகுந்த வலியையும் கொடுக்கக்கூடிய சம்பவங்கள் இதையெல்லாம். சரி, மீண்டும் சொல்கிறேன், இது வந்து ஒரு சோசியல் இஷ்யூ. இதை வந்து நீங்க வந்து ஒரு பொலிட்டிக்கலா ஹேண்டில் பண்ண முடியாது. பொலிட்டிக்கல் இஷ்யூன்னு சொல்ல முடியாது. இல்ல இது வந்து ஒரு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூன்னு சொல்லி சொல்ல முடியாது. லா அண்ட் ஆர்டர் இஷ்யூனா அதற்கு என்ன இது? இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாத்தீங்க அப்படின்னா இப்படி ஆணவ படுகொலை அப்படின்னு வரக்கூடிய இதுல எல்லாத்துலயுமே வந்து ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்திருக்கு பாத்தீங்கன்னா, ஸ்விஃப்ட் ரெஸ்பான்ஸ். யாருமே அதை வந்து நியாயப்படுத்தவோ இல்ல வந்து சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் வந்து யாருமே வந்து தப்பிக்க விடல. அவர்களை வந்து தமிழ் சமூகம் வந்து கீழ்த்தரமா தான் பாக்குது இப்படி செய்பவர்களை. ஸோ அதுவே I think ஒரு சரியான பாதையில போயிட்டு இருக்கோம். பட் இந்த சம்பவங்கள் நடக்காமல் இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும்.
இல்ல சார், எட்டு நாளுக்கு அப்புறம் முதலமைச்சர் ஆறுதல் தெரிவிச்சது தான் சார் விமர்சனத்துக்குள்ளாகுது. ஏன்னா ஒரு நேர்ல போய் பார்த்திருக்கலாம், இல்லைன்னா உடனடியா போன் பண்ணியாச்சும் விசாரிச்சிருக்கலாம். இப்ப அஜித்குமார் அவர்களுக்கு போன் பண்ணி முதலமைச்சர் அவர்கள் அவர்கள் குடும்பத்தினர்கிட்ட பேசினாங்க. ஆனா எட்டு நாளுக்கு அப்புறம் ஆறுதல் தெரிவிக்கிறாரு அப்படிங்கிறது வந்து ஒரு இடைநிலை சாதிய ஒரு சமரசம் செய்யறதுக்கான ஒரு பார்வையா அது பார்க்கப்படுது.
இல்லைங்க, I think இது ரொம்ப அபத்தமான கேள்விங்க. இது ஒரு நாள் அவர்கிட்ட பேசினாரு, இவர்கிட்ட எட்டு நாள்ல பேசினாருன்னா, சி அதாவது கிரீவிங் ஃபேமிலிஸ் அவங்கள வந்து அந்த ஒரு முதல்வர் பேசுறாரு இல்லை ஒருத்தங்க ஆதரவு சொல்ல வராங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்துல அவங்க இருக்காங்களா அப்படின்றதெல்லாம் ஆராய்ஞ்சு தாங்க பண்ணுவாங்க. ஜஸ்ட் லைக் that எல்லாத்தையும் விமர்சனம், அதுதான் சொல்றேன், எதை எதை விமர்சனம் பண்றதுன்னே தெரியல, பாவம் எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி, ஓகே சார். இப்போ வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து எலக்டோரல் ரோல்ஸ்ல ஒரு பெரிய குற்றச்சாட்டு, கர்நாடகால ஒரு தொகுதியில மட்டும் ஒரு லட்சம் போலி வாக்குகள் பதிவாயிட்டு அப்படின்னு ஒரு குற்றம் சாட்டி இருக்காரு. இதுக்கு திமுக தரப்புல இருந்து தலைவர் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து எந்தவித ஆதரவும் தெரிவிக்கல ராகுல் காந்திக்கு அப்படின்னு கூட ஒரு குற்றச்சாட்டு இருக்கே.
அண்ணன் துரைமுருகன் வந்து இது குறித்து கருத்து தெரிவித்திருக்கிறார்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களே விமர்சிச்சிருக்காரு.
என்ன சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி? என்ன சொல்லியிருப்பாரு? ராகுல் காந்தி பொய் சொல்கிறாருன்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. வேற என்ன சொல்லியிருக்க போறாரு அவரு? இதுக்கு இதுக்கு வந்து அந்த பருத்தி மூட்டை கொடவுன்லயே இருந்திருக்கலாம், அந்த டெம்ப்ளேட் தான் ஒர்க் அவுட் ஆகும். இதை சொல்றதுக்கு எதுக்கு தேவையே இல்லையே. அவர் எதற்கு திரு எடப்பாடி பழனிசாமி எதற்கு? ஐயா ஆதாரத்தோட சொல்றாரு. We are all invested in democracy. See, democracy இல்லை அப்படின்னா இந்தியா என்ற அடையாளமே கிடையாது. இந்தியாவுடைய முக்கியமான அடையாளம் டெமோக்ரஸி. அதற்கு வந்து வேட்டு வைப்பது போல அந்த தேர்தல்களை இவர்கள் திருடுகிறார்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வரும்பொழுது அது சரியா இல்லையான்னு பார்க்கணுமே தவிர, அந்த குற்றச்சாட்டுகள் சரியா தவறா அப்படின்னா அதை அதை பார்க்கணுமே தவிர, இது இப்படி பேசிட்டாரு, இவரு இதை செய்கிறாரு, ராகுல் காந்தி அஃபிடவிட்ல கையெழுத்து போடணும், இப்படி போடணும், ஏன் பிரதமர் மோடி ஏன் வாய் மூடி மௌனமாக இருக்காரு? கேளுங்களேன். ஏதாவது ஒரு பாஜக ஸ்போக்ஸ் பர்சன் கிட்டயோ பாஜக தலைவர்கள் கிட்ட கேளுங்க, ஏங்க இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு ராகுல் காந்தி, பிரதமர் ஏன் வாய் மூடி மௌனமாக இருக்கிறார்?
நாடாளுமன்றத்தை நீங்க நடத்தவே விட மாட்டீங்க, அமளி பண்ணி அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமா, இப்போ மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கு பாராளுமன்றத்துல வந்து இடம் இல்லை, நேரம் இல்லை, கொடுக்க முடியாது அப்படின்னா அப்போ அதோட ரெஸ்பான்ஸ் இப்படிதானே இருக்கும். திரு அருண்ஜேட்லி என்ன சொன்னாரு? Disruption is a legitimate form of டிசென்ட்னு சொல்லி சொன்னாரு இன் டெமோக்ரஸி. இப்போ அருண்ஜேட்லிக்கு ஒரு நியாயம், ராகுல் காந்திக்கு ஒரு நியாயமா? உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? ஏன் எல்லாம் நடந்திருக்கு, இதுக்கு முன்னாடி இப்படிதான் நடந்திருக்கு. இப்போ அதாவது இந்த தேர்தல் குற்றச்சாட்டுகளை சொல்றாரு, பாஜக எப்படி திட்டமிட்டு இதை வந்து இந்த இந்த திருட்டை நடத்தி இருக்கிறார்கள், அதுக்கு பின்னால என்னெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி பாக்குறோம் அப்படின்னா, உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்குது? உச்ச நீதிமன்றம் தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த குழுவுல வந்து தலைமை நீதிபதி இருக்கணும், லீடர் ஆஃப் அப்போசிஷன் இருக்கணும், அண்டு
பிரதமர் அவர்கள் இருக்கணும்.
பிரைம் மினிஸ்டர் இருக்கணும்னு சொல்லி சொல்றாங்க.
ம் ம்
அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிராக உடனடியாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டு, இல்ல இவர் இருந்தா போதும், கேபினெட் மினிஸ்டர் இருந்தா போதும், கேபினெட் மினிஸ்டர் வந்து பிரதமர் சொல்றதுக்கு எதிராக பேசிடுவாரா? அப்ப எதுக்கு அப்படிப்பட்ட ஒருத்தரை கொண்டு வந்துட்டு என்ன பண்றீங்க? தேர்தல் திருட்டை நடத்துகிறீர்கள். பாஜக, அதாவது தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய அந்த விமர்சனங்களும் அவர்கள் வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகளும் ரொம்ப காமெடியா இருக்கு. ஃபேக்ட் செக்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, இல்ல நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள வந்து இதெல்லாம் டிலீட் பண்ணிடுவாங்க, இப்ப வந்து கேட்டா எப்படி வீடியோ ஃபுட்டேஜ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா உண்மையை என்ன மறைக்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல ஒரே நாள்ல ஒரே நாள்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறார்கள். அது வரைக்கும் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ், இந்த வாக்காளர்கள் வரக்கூடிய இந்த வீடியோ ஃபுட்டேஜ், வெப்கேம், இது எல்லாமே வந்து பப்ளிக் டாக்குமெண்ட்ஸ், யார் வேணா இன்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு இருந்துச்சு. இந்த மாட்டி போன தெரிஞ்சுதான் என்ன பண்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல ஓவர் நைட்ல இப்படிப்பட்ட ஒரு ரூலை வந்து அமெண்ட் பண்றாங்க. ஸோ எல்லாம் செட் பண்ணி ஒண்ணு ஒன்னாக செய்து கொண்டு வருகிறார்கள்.
சார், அதே தேர்தலில் காங்கிரஸ் நூறு தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்கே, அதுக்கு மட்டும் சந்தேகம் வரலையா? ஏன் காங்கிரஸ் தோத்த தொகுதியை மட்டும் எடுத்து நீங்க இப்படி கேட்கறீங்க அப்படின்னு பாஜக தரப்புல கேள்வி கேட்கறாங்களே.
சார், அவர் திரு ராகுல் காந்தி சொல்றதை கேட்டா திரு மோடி அவர்கள் வந்து பதவியிலே இருக்க முடியாது, அவர் பதவி விலகி இருக்க வேண்டும். நூறு தொகுதிகள்ல பாஜக வந்து தோல்வி அடைந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து குற்றம் சொல்லி இருக்கிறாரு. அதே மாதிரி இன்னொரு ஏமாற்று வேலை என்ன செய்யறாங்க அப்படின்னா, கம்ப்யூட்டர் மெஷின் ரீடபிள் ஃபார்மேட்ல டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு சொல்லி கேட்டா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உச்ச நீதிமன்றம் வந்து அதை கொடுக்க வேண்டாம்னு சொல்லிடுச்சு திரு கமல்நாத்துக்கு, அதனால நாங்க கொடுக்க மாட்டோம்ன்றாங்க. இது என்ன, இவங்க என்ன தேர்தல் ஆணையமா, இல்ல யார் இவங்களாம், இல்ல பாஜகவுடைய அடியாள் கூட்டமா? ஒன்னும் புரியலையே நமக்கு. ஒரு உச்ச நீதிமன்ற தீர்ப்பை வந்து மதிக்க மாட்டார்களாம் பாஜக, ஆனா இன்னொரு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொல்லிட்டாங்க சார், கொடுக்க மாட்டோம் சார் அப்படின்றாங்க. இ கவர்னன்ஸ்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா தேர்தல் ஓட்டர் ஓட்டர்ஸ் லிஸ்ட் கேளுங்க கொடுங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு வந்து ஏழு அடி உயரத்துக்கு பேப்பரை பிரிண்ட் அவுட் போட்டு கொடுப்பாங்களா? எதுக்கு செய்றாங்க? அதுவும் மெஷின் ரீடபிள் ஃபார்மேட்ல இல்லாம எதுக்கு கொடுக்குறாங்க அந்த டேட்டாவையும்? ஏன்னா மெஷின் ரீடபிள் ஃபார்மேட்ல இருந்துச்சுன்னா ஓவர் நைட்ல ஸ்கேன் பண்ணி எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி உடனே சொல்லிடலாம். இது ஆறு மாசம் ஆயிருக்குன்னு சொல்றாரு திரு ராகுல் காந்தி. இவங்க கொடுத்த அந்த ஏழு அடி உயர டாட்டாவை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஒரு ஆளா நாற்பது பேர் வேலை செய்தார்கள்ன்றாங்க. இவங்களுடைய நோக்கம் இதுதான். இது திருட்டு, தேர்தல் திருட்டு, ஓட்டு திருட்டை நடத்தி முடித்திருக்கிறார்கள்.
சார், ஒரு லாயரா உங்ககிட்ட கேட்கிறேன். இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டில் தலையிடணும் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன் கிட்ட தான் இந்த கோல் போஸ்ட் இருக்கு அப்படின்னும் போது சுப்ரீம் கோர்ட் இதுல தலையிட முடியுமா? இதுல என்ன பின்னாடி நடக்கும் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஹைகோர்ட்லயே வந்து எத்தனையோ வழக்குகளை வந்து சுவமோட்டோவா விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ஆஹ் அப்போ உச்ச நீதிமன்றம் இப்படி ஒரு குற்றச்சாட்டு ஆதாரத்தோடு சொல்லியிருக்காரு திரு ராகுல் காந்தி அவர்கள். ஆஹ் சுமோட்டோவா எடுத்து விசாரிக்க கூடாதா? இது ஜனநாயகம் சம்பந்தப்பட்டது ஐயா. இந்தியாவுடைய இன்ஏலியனபிள் ரைட் is democracy. நம்முடைய அந்த கேசவானந்த பாரதி கேஸ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அசைக்க முடியாதது, யார் வந்தாலும் என்ன பண்ணாலும் இந்தியா வந்து ஒரு ஜனநாயக நாடு என்பதை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த ஜனநாயகத்திற்கே வேட்டு வைப்பது போல இருக்கே உங்களுடைய நடவடிக்கை.
தவெக வந்து பார்த்து திமுக பயப்படுகிறது அப்படின்லாம் தவெக தொண்டர்கள் பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு உங்களோட பதில் சார்?
தொண்டர்கள் அப்படிதான் பேசுவாங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவர் ஃபர்ஸ்ட் பழைய ஒரு ஏசி ரூம்ல இருந்து வெளியில வரட்டும், ட்விட்டர்ல அறிக்கை விடுறதை எடுத்துட்டு நிறுத்திட்டு மக்கள் மத்தியில பிரச்சனை என்ன, மக்களோடு மக்களாக வரட்டும் அவரு. அதுக்கப்புறம் அவர்கள் வந்து என்ன செய்யறாங்க ஏது செய்யறாங்க, அவர்களை கண்டு அச்சமா பயமா நாணமான்றதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம்.
வருங்காலத்துல திமுக வெர்சஸ் தவெக அப்படி போகுமா, இல்ல திமுக அதிமுகன்னு போகுமா?
இப்போ இப்போதைய ட்ரெண்டு திமுக அதிமுக தான். அதிமுக என்பது ஒரு பயங்கரமான ஆர்கனைசேஷனல் சப்போர்ட் இருக்கக்கூடிய கட்சி. இரட்டை இலை சின்னம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப பாப்புலர் தமிழ்நாட்டு மக்களிடையே. அதெல்லாம் ஜஸ்ட் லைக் that யாரும் வந்து ஒரு நான் வந்து சினிமால நடிக்கிறேன், சினிமால வந்து நான் வீரவசனம் பேசியிருக்கிறேன், அதனால எனக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது வந்து அவர்களுடைய ஒரு காணல் நீர்.
ரொம்ப நன்றி சார், உங்களோட நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு. Thank you sir.